விபத்துக்குள்ளான கப்பலில் இருந்த ஒன்பது பணியாளர்கள் இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஐ என் எஸ் டெக் யுத்த கப்பலில் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் இலங்கையர் என்பதுடன் ஏனைய எட்டு பேரும் இந்திய பிரஜைகளாவர். அவர்கள் தற்போது இந்திய கடற்படையினரின் பாதுகாப்பில் உள்ளனர். கப்பலின் மாலுமியாக இலங்கையைச் சேர்ந்த வித்யகுமார் கதிர்காமதாசன் செயற்பட்டுள்ளதாக இந்திய கடற்படையின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையர்களான குகநேசன் மகேஷதாசன் கப்பலின் இரண்டாவது அதிகாரியாக செயற்பட்டுள்ளார். கப்பலின் பிரதான பொறியியலாளராக இலங்கையைச் சேர்ந்த தயாநிதி அப்பாசாமி பணியாற்றியுள்ளார். கடல் சீற்றம், பலத்த காற்று வீசினாலும் காணாமற் போன மற்றைய ஆறு மாலுமிகளை கண்டுபிடிக்க இந்தியாவும் ஓமானும் தொடர்ச்சியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கப்பலில் இருந்த பொருட்கள் கடலில் கசிந்ததா என்பது குறித்து ஓமான் நாட்டின் பாதுகாப்பு அமைச்சு எதனையும் இதுவரை குறிப்பிடவில்லை. கொமரோஸ் கொடியின் கீழ் நூற்று பதினேழு மீட்டர் நீளமான பிரஸ்டீஜ் ஃபால்கன் என்ற எரிபொருள் கப்பல் கடந்த திங்கட்கிழமை பிற்பகல் விபத்துக்குள்ளானது. இது ஓமானில் உள்ள ராஸ் மத்ரகா தீவின் தென்கிழக்கே சுமார் இருபத்து ஐந்து கடல் மைல் தொலைவில் உள்ளது. ஓமானில் உள்ள டியூக்கம் துறைமுகத்திலிருந்து ஏமனில் உள்ள ஏடன் துறைமுகத்துக்கு கப்பல் சென்று கொண்டிருந்ததாக இந்திய அதிகாரிகள் தெரிவித்தனர்.